கோவையில் நடைபெற்ற மழலை குழந்தைகளுக்கான அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டி ஆர்வமுடன் கலந்து அசத்திய மழலை குழந்தைகள். கோவையில் மாவட்ட அளவிலான மழலையர் குழந்தைகளுக்கான கிட்ஸ் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டிகளை சென்னை உயர்நீதிமன்ற மேனாள் நீதியரசர் பாஸ்கரன் துவக்கி வைத்தார்.
கோவையில் பள்ளி மாணவ மாணவிகளிடையே விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக மாநில மாவட்ட அளவிலான அத்லெட்டிக் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் மழலையர் பள்ளி குழந்தை மாணவ மாணவிகளுக்கான ஆறாவது கிட்ஸ் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டி கோவை நேரு விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் பரசுராமன் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் சென்னை நீதிமன்ற மேனாள் நீதியரசர் பாஸ்கரன் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். ஒருநாள் போட்டியாக நடைபெற்ற இதில் கோவை மற்றும் அதன் சுற்றுவட்டார பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் முப்பத்தி ரெண்டு பள்ளிகளில் இருந்தும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஜூனியர் குழந்தைகளுக்காக நடைபெற்ற இதில் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், தொடர் ஓட்டம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளில் கலந்து கொண்ட குழந்தைகளை மாணவ மாணவியர்கள் ஆர்வமுடன் தங்களது விளையாட்டு திறன்களை நிரூபித்தனர்.
Under fifteen years boys. Through the intervention please. This is the last and final call, sir. Under six years, boys and girls standing long jump. Under ten years, boys softball throw.
விளையாட்டு திறமைகளை இங்கே வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கிற.
இன்னொரு ஆள் அடுத்தது நித்யா, கோவை ஸ்போர்ட்ஸ் நித்யா இங்க வாமா, ஃபினிஷிங் வா. Girls வந்து இறங்கிடுங்க ஆஃப்.
கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஏற்பாடு செய்துள்ள ஆறாவது ஆண்டு சிறுவர்களுடைய விளையாட்டு நிகழ்ச்சியை துவங்கி வைக்கிறதில் நான் உண்மையிலேயே பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
சார், இந்த அபிஷியல்ஸ் வந்து அந்த பேடு வாங்கி போய்க்கலாம்.
சிறுவர்களுக்காக இந்த அகாடமி ரோட்டரி சங்கத்தோடு இணைந்து இந்த விளையாட்டு போட்டியினை நடத்துகிறார்கள்.
ஃபினிஷிங்ல உங்களுக்கான பேடு வாங்கிக்கலாம்.
சுமார் எழுபது பள்ளியிலிருந்து சிறுவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அனைத்து விதமான ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் ஈவெண்ட்ஸையும் நடத்துகிறார்கள். சிறுவர்களுக்கான பயிற்சியையும் கொடுக்கிறார்கள். இன்று காலையில் துப்பாக்கி சுடும் போட்டியிலே தேசிய அளவில் சாதனை படித்த யுவஸ்ரீ என்ற பெண்ணையும் எனக்கு அறிமுகம் செய்தார்கள்.
இந்த டிஸ்கஸ் த்ரோ எடுத்து போறது யாருமா?
இந்த அகாடமியுடைய என்கரேஜ்மெண்டால் அந்த பெண் சாதித்துள்ளார்.
இங்க வாமா.
இதை போன்று பல்வேறு சாதனையாளர்கள் இந்த அகாடமி உருவாக்க முயற்சிகள் செய்து வருகிறது. அந்த முயற்சிகளுடைய வாழ்த்துக்கள். அந்த அகாடமியுடைய தலைவர் பரசுராமன், ரோட்டரி சங்கத்துடைய நிர்வாகிகள், வழக்கறிஞர் பிரபு சங்கர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
அந்த டிஸ்கஸ் த்ரோ பேட் யாருமா வாங்கிட்டு போறது? இங்க வாமா, இங்க வாமா.
அவர்கள் முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும். அதனால் கோவை நகரமும் இந்திய தேசமும் பெருமை அடைய வேண்டும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரோட்டரி இண்டஸ்ட்ரியல் சிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த கோவை ரோட்டரி சார்ந்த ரோட்டரி இண்டஸ்ட்ரியல் சிட்டி மூலயமாக எங்கள் திரு பரசுராமன் அவர்களுடைய கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி மற்றும் அதனுடைய உறுப்பினர்களுடன் சேர்ந்து இந்த சிறப்பான ஸ்போர்ட்ஸ் நிகழ்ச்சியை ஆறாவது வருஷமாக நாங்கள் நடத்திட்டு வரோம். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து நாங்கள் இந்த கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கு கொடுக்குறோம்.
கண்ணு, இந்த மாருதி காலேஜ் பாய்ஸ் எல்லாம் இங்க வரணும். எங்க இருக்கீங்க மாருதி காலேஜ் பாய்ஸ்?
இளைஞர்கள் எல்லாம் ரொம்ப அருமையாக நல்ல விதமாக பண்ணிட்டு இருக்காங்க. அவர் சொன்ன மாதிரி சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து ஈவெண்ட்டாக இது ஆறாவது வருஷமாக கண்டினியூஸாக கிட்ஸ் ஃபெஸ்டிவல் என்று நடத்துகிறார்கள். பல மாணவர்கள் பல பள்ளிகளிலிருந்து பங்கேற்றுள்ளார்கள். அனைவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், நான் வந்து கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமியோட பிரசிடென்ட் பேசுகிறேன். ஸோ என்னோட இது வந்து ஆறாவது ஈவெண்ட், அதாவது ஆறு வயசு.